தேவதையே ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் மேல் இறைவா போற்றி. அன்பு சார்ந்த பக்த மையன்பர்களே, நமது கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் காங்கேயம்பாளையம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் Rajdhani Garden அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் நமது லட்சுமி விநாயகர் ஆலயத்தில் இன்றைய தினம் காலை எட்டு மணி முதல் பால் குடம் எடுத்தல், பாலபிஷேகம், சிறப்பு அபிஷேகங்கள், கணபதி ஹோமம், சிறப்பு பிரார்த்தனைகள், சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று நமது லட்சுமி விநாயகருக்கு சிறப்பு அலங்காரம் செய்விக்கப்பட்டு இன்றைய தினம் விநாயகர் பிறந்த நாள். அதனால் சிறப்பு அபிஷேகங்கள் பூஜை செய்யப்பட்டு நமது ஆலயத்தில் இன்றைய தினம் சிறப்பான முறையில் திருநாள் பக்தர்கள் கலந்து கொண்டு நமது ஆலயத்தில் லட்சுமி விநாயகர் பிரார்த்தனை செய்து எல்லாம் வல்ல சௌபாக்கியங்களை பெற வேண்டுகிறோம். லட்சுமி விநாயகர் ஆலயம், விநாயகர் எப்படி உருவானார் அப்படின்னா, பார்வதி தேவி குளித்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய அழகெல்லாம் ஒன்றாக கூட்டி ஒரு மஞ்சள் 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 பொடியை மனிதனாக படைத்தார். அந்த மனிதன் வந்து நரமுக விநாயகர். அவர் எங்க இருக்கார் அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டம் மயிலாடுதுறை மயிலாடுதுறை இருக்காங்க. அந்த அந்த ஊர் திருத்தர்ப்பணபுரி அப்படின்னு பேர், ஊர் பேர். அந்த ஊரில் விநாயகர் நரமுகத்தோடு இருக்கிறார். நரமுகம்ங்கிறது நம்மளை மாதிரி மனுஷனாவே மனுஷனாக இருக்கார், நரமுகத்தோடு இருக்கார் அந்த விநாயகர்.
ம்.
அந்த விநாயகர் சிறப்பான முறையில் ஆதி விநாயகர் பேரில் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். எங்கே இருக்குன்னா பூந்தோட்டம் பக்கத்தில், பூந்தோட்டம் சரஸ்வதி கோவில் பக்கத்தில் அந்த ஊர் இருக்குது. திலதர்ப்பணபுரி அப்படின்னு பேர். அங்கே இருக்கார். அப்போ நிறையா அந்த அம்பாள் வந்து குளிக்கிறதுக்கு காவலாக அந்த மஞ்சளை பிடித்து மகனாக உருவாக்கினார். அப்புறம் சிவபெருமான் அம்பாளை பார்க்கறதுக்காக போகிறார். அப்போ அந்த ஆதி விநாயகர் தடுக்கிறார், யாரும் போகக்கூடாது, அம்மா குளிக்கிறாங்க, யாரும் போகக்கூடாது தடுக்கிறார். அதையும் கேட்காம சிவபெருமான் கோபத்தில் சூலாயுதத்தால் அந்த நர விநாயகர் ஆதி விநாயகர் தலையை வெட்டிடுறார். வெட்டினோடனே பார்வதி தேவி சிவபெருமான்ட்ட கோச்சிக்கிறார். ஏன் கோச்சிக்கிறாரு? எதுக்கு உடனே இந்த குழந்தைய வந்து நீங்கள் தலையை கொய்தீங்க அப்படின்னு கோச்சிக்கும் போது உடனே பார்வதியை சமாதானப்படுத்துறதுக்காக எங்கேனும் ஏதேனும் உயிரினங்கள் இறந்து கிடந்தால் அந்த உயிரினங்களை தலையை வெட்டி கொண்டு வா என்று சிவபெருமான் பூதகணங்களுக்கு கட்டளையிட்டார். அந்த பூதகணங்கள் வந்து கட்டளையிட்டோன்னே போய் தேடு பார்க்குது. போய் பார்க்க ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போகும்போது யார் இருக்கானோ இறந்து போன யானை தான் இருக்குது. இப்போ இறந்து போன யானை தலையை வெட்டி கொண்டு வந்து அந்த பையன் உடம்பு சேர்த்தோடனே சிவபெருமான் அந்த பையனுக்கு உயிர் கொடுக்குறார். கஜமுகன் யானையோட முகத்தை வைத்திருக்கிறதால் அவர் வந்து கஜமுகான் அப்படின்னு சொல்லக்கூடிய அது வந்து விநாயகராக உருவாகிறார். விநாயகர் இப்படித்தான் உருவானார். சரிங்களா? அடுத்து வந்து கஜமுகாசுரனை அழித்ததால் கஜமுகன் என்று பெயர் பெற்றார். பிள்ளையார் காலில் ஒரு மூஞ்சூர் உட்காந்துருக்கும். அந்த மூஞ்சூர் யாரு அப்படின்னா கஜமுகாசுரன். கஜமுகாசுரங்கிறவருடைய மனைவி பதிவிரதை. அவன் வந்து விநாயகர் மேலே ரொம்ப பக்தியாக இருந்து விரதம் இருந்து விநாயகரை போற்றி அம்பாளை போற்றுறதுனால விநாயகர் அந்த கஜமுகாசுரனை சுத்தமாக அழித்து விடாமல் உருவத்தை மாற்றி மூஞ்சூராக தனக்கு வாகனமாக வைத்துக் கொண்டார். அப்போ இப்படித்தான் இந்த வரலாறு, விநாயகர் வரலாறு சொல்லப்படுகிறது. விநாயகர் கோயில் பல கோயில்கள் இருக்கிறது. அதிகமான கோயில்கள் இருந்தாலும் நமது காங்கேயம்பாளையத்தில் ராஜதானி கார்டனில் லட்சுமி விநாயகர் அம்பாளோடு அமர்ந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. வலது பக்கம் இடது பக்கம் வந்து அம்பாளை மடியில் வச்சுட்டு உட்காந்துருக்காரு லட்சுமி விநாயகர். இந்த விநாயகர் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டுள்ள ரொம்ப அரிது, ரொம்ப ரேர். அதனால் வந்து நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்களோ சகல சௌபாக்கியங்களும் சகல சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்கும். வாருங்கள் நமது ஆலயத்திற்கு, லட்சுமி விநாயகர் ஆலயத்திற்கு. எல்லா வளமும் எல்லா சுகமும் பெறுங்கள். அன்புடன் உங்களுடைய குருக்கள் மீனாசுந்தரம். அனைவரும் பார்த்த அனைவரும் நமது யூடியூப் சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது ஆலயத்தில் மிகவும் சிறப்பான முறையில் அடுத்ததாக நவராத்திரி விழா நடைபெறுகிறது. பத்து நாட்களும் மிகவும் சிறப்பாக இருக்கும். நவராத்திரி கொலு வைத்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும். நவராத்திரி கொலு விழாவானது ரொம்ப ரொம்ப சிறப்பாக நம்ம கோயிலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அனைவரும் வாருங்கள். உங்களுடைய குருக்கள் மீனாசுந்தரம். நன்றி, வணக்கம்.